நம்முடைய வாழ்க்கைய செழிக்க விடாம நம்ம முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிற ஒரு கெட்ட பழக்கத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம்.
வணக்கம், இது அனிதாவின் my dear கதை, உங்கள் சிந்தனைக்கான பூஸ்ட். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை லைட்டா தட்டி விட்டுட்டு வந்துருங்க. கதையை தொடரலாம். ஒரு தடவை சாத்தான் இந்த உலகத்தை சுத்தி பார்த்துட்டு அவனோட நாட்டுக்கு திரும்பி போனான். சாத்தானோட ஒர்க்கிங் கமிட்டி, அதாவது செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. மிகுந்த கோபத்தோடும் மனவேதனையோடும் சாத்தான் எழுந்து பேசினான். நானும் இங்கு குழுமி இருக்கும் என் தளபதிகளும் பூமியில் வாழும் அனைத்து மனிதர்களையும் கெட்டவர்களாக்க அரும்பாடுபட்டு வருகிறோம். இருப்பினும் பூமியில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இன்னமும் நல்லவர்களாக வாழ்ந்து வருவதை என்னால் சகிக்க முடியவில்லை. இதை பற்றி நீங்கள் கருத்து கூறலாம் என்று சொல்லி உட்கார்ந்தான். தளபதிகள்ல ஒருத்தர் எழுந்து வந்தார். சாத்தானே, கவலையை விடுங்கள். என் பெயர் ஆசை. நான் ஒரு வீட்டில் நுழைந்தால் அதில் உள்ள எல்லாரும் ஏதாவது பொருளின் மீது ஆசைப்படுவார்கள்.
கிடைக்கவில்லை என்றால் திருடுவார்கள்,
வன்முறையில் ஈடுபடுவார்கள். இந்த ஆசை என்ற கெட்ட பழக்கத்தை கொண்டு மனித குலம் முழுவதையும் நான் கெடுத்து குட்டிச்சவராக்குவேன் என்றான்.
அனைவரும் கரகோஷம் செய்தார்கள்.
மகிழ்ச்சி ஆசையே. ஆனால் என்னதான் ஆசை காட்டினாலும் அதற்கு மயங்காத சில மனிதர்கள் இருப்பார்களே.
மனித குலத்தை முற்றிலுமாக ஒழிக்கும் ஒரு கெட்ட பழக்கத்தை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றான் சாத்தான்.
அடுத்த கெட்ட பழக்கம் எழுந்து வந்தது. சாத்தானே, என் பெயர் பொறாமை. நான் ஒரு வீட்டில் நுழைந்து விட்டேன் என்றால் யார் யாரை பார்த்து பொறாமைப்படுவது என்று விவஸ்தையே இல்லாமல் போய்விடும். தாத்தா பேத்தியை பார்த்து பொறாமைப்படுவார், ஒரே ரகளை ஆகிவிடும். என்ன சொல்லுகிறீர்கள் என்றான் பொறாமை. பலமாக கைத்தட்டல் பெற்றாலும் சாத்தான், நல்லது, நீ பெரும்பாலான மக்களை ஸ்பாயில் செய்வாய், ஆனால் மக்களை முழுமையாக கெடுக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் இருந்தால் நல்லது என்றான். இப்படியே காமம், அறியாமை, சோம்பேறித்தனம், கோபம் போன்ற சுமார் ஐம்பது கெட்ட பழக்கங்கள் வந்து பேசினாலும் சாத்தானுக்கு திருப்தி இல்லை. மனித குலத்தை பூண்டோடு ஒழித்து கட்டக்கூடிய ஒரு கெட்ட பழக்கத்தை அவன் விரும்பினான். கடைசியாக ஒருவன் எழுந்து வந்தான். ஐயா, என்ன பூமிக்கு அனுப்புங்க, மனித குலத்தை முற்றிலுமா ஒழிச்சுடுவேன் அப்படின்னு சொன்னான். நீ போய் என்ன செய்வா?
அப்படின்னு கேட்டான் சாத்தான். ஒரு வீட்ல ஒரு பையன் படிச்சுக்கிட்டு இருந்தா அவன்கிட்ட போய் என்னென்ன செய்தா அவன் வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது பள்ளி முடித்ததும் கல்லூரி, பிறகு வேலை, சொந்த தொழில் அப்படின்னு முன்னேற்றத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் அவனுக்கு சொல்லுவேன். சாத்தான் குறுக்கிட்டு, பாவி, இதையெல்லாம் நீ சொன்னா அவன் உருப்பட்டு விடுவானே அப்படின்னு உருமினான். ஆமா, அப்படித்தான் அறிவுரை சொல்லுவேன். சொல்வதோடு நிற்க மாட்டேன். டு do list அப்படின்னு ஒண்ணு போட்டு கொடுப்பேன். அவன் முன்னேற்றத்துக்கு கட்டாயம் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் ஒரு நோட்ல எழுதி கொடுப்பேன். சாத்தானுக்கு கோபம் வந்து விட்டது. டேய் துரோகி, ஒழிக்க சொன்னா வாழ வைக்க வழி சொல்றியாடா பாவி அப்படின்னு கத்தினான். அடா ஆமா ஐயா, அவன் வாழ்க்கையிலையும் பணத்திலையும் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத கிளீனா ஒரு டைரியில எழுதி தருவேன். அந்த லிஸ்ட்டை அவன் கையில கொடுத்து, இதெல்லாம் செஞ்சா நீ முன்னேறலாம், ஆனா இந்த காரியங்களை நீ நாளைக்கு செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிருவேன். சாத்தான் எழுந்து மகிழ்ச்சி கூப்பாடு போட்டு அவனை கட்டி பிடித்து குதியாட்டம் போட்டான். உலகத்து மக்களை முற்றிலுமாக ஒழிக்க வல்ல சூப்பர் கெட்ட பழக்கமே, உன் பெயர் என்ன என்று கேட்டான். ஹ, நான் தான் Procrastination, அதாவது வேலையை தள்ளி வைக்கும் பழக்கம் அப்படின்னு சொன்னான் சாத்தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பலருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பலவீனங்கள்ல ஒன்று நேரத்தை சரியா பயன்படுத்தாம சோம்பேறித்தனத்தோட இருப்பது. அதுலயும் குறிப்பா மாற்றிக்கொள்ளவே முடியாத விஷயமா இருப்பது உடனே செய்ய வேண்டிய செய்ய முடிகிற விஷயத்த கூட பிறகு செய்யலாம், நாளைக்கு செய்து கொள்ளலாம் என தள்ளி போடுவது. நாம் எவ்வளவுதான் திறமையானவரா கிரியேட்டிவ் நபராக இருந்தாலும் வேலையை இப்படி தள்ளி போடும் பழக்கம் நம் முன்னேற்றத்துக்கு தடையாக அமைந்துவிடும். இப்படி நம்ம வளர்ச்சிக்கு பேராபத்தா இருக்கிற இந்த கெட்ட பழக்கத்தை எப்படி ஒழிச்சு கட்டுறது? அதுக்கு சில எளிய வழிகள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? முக்கியமான வேலைகளை கடைசி நேரத்துல செய்யறதால அந்த வேலையோட தரம் குறையுது. அது மட்டும் இல்ல, தொடர்ந்து வேலைகளை தள்ளி போட்டா நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு நினைச்சிருவோம். இது நம்ம தன்னம்பிக்கையையும் பாதிக்குது. கடைசி நேரத்துல வேலைய அவசர அவசரமா செய்யறதால நமக்கு மன அழுத்தமும் வரும். புதிய திறமைகளை வளர்த்து கொள்ளாம பழைய நிலைமையிலேயே அப்படியே இருந்துவிட நேரிடும். எளிய இலக்குகள் அமைக்கணும். பெரிய வேலைகளை சிறிய பகுதிகளா பிரிச்சு செய்ய பழகணும். ரொம்ப முக்கியமான வேலைய முதல்ல செய்யணும். அதாவது கடினமான வேலைய முதல்ல செஞ்சு முடிக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டெக்னிக் பயன்படுத்தலாம். இருபத்தஞ்சு நிமிஷங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு சிறிய இடைவேளை எடுக்கலாம். தாமதிக்காம உடனே வேலையை செய்யறதுக்கு மனதை பழக்கணும். மொபைல், சமூக ஊடகங்கள்ல செலவிடுகிற நேரத்தை குறைக்கணும். முன்னோக்கி சிந்திக்கணும். அதாவது தாமதிக்கும் போது வரும் எதிர்வினைகளை நினைச்சு பாருங்க. அப்புறமா தொடர்ந்து பழக்கமாக்கணும். ஒரு வேலையை செய்ய தொடங்கிட்டா அதை பழக்கமாக்குவது எளிதாகும். வேலைகளை தாமதம் செய்யறதை கட்டுப்படுத்தினா உங்களுடைய வாழ்க்கை மேம்படும், உற்பத்தி திறன் அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, உங்க கனவுகளை எளிதா நிறைவேற்றலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு அருமையான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.